வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற ராசி மீன ராசி. மீன ராசி அப்படிங்கிறது ரொம்ப அருமையான ராசி. ஏன்னா குரு பகவானுடைய ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. இவங்களுடைய வாயில எந்த ஒரு சொல்லுமே கடினம் அப்படிங்கிற சொல்லே இவங்களுடைய வாயில இருந்து வராது. என்னால் இந்த வேலையை செய்ய முடியாது, என்னால் இந்த காரியத்தை பண்ண முடியாது அப்படிங்கிற விஷயத்தை இந்த மீனராசி என்பர்கள் சொல்லவே மாட்டாங்க. எல்லா விஷயத்திலையுமே இறங்கி முயற்சி செய்யணும் அப்படின்னு ஒரு குணம் உள்ளவங்க அப்படின்னா இந்த மீனராசி என்பர்கள் அப்படின்னு சொல்லலாம். குணம் எப்போதுமே வித்தியாசமாக தான் இருக்கும். நல்ல புத்தி கூர்மை, அதே மாதிரி வாதாடக்கூடியவங்களாகவும், ஒரு சில விஷயத்துல பார்த்தீங்கன்னா தனக்கு வேணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சில இடத்துல செயல்படக்கூடியவங்களாகவும் இந்த மீனராசி என்பர்கள் இருப்பாங்க. இவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, வருகின்ற ஏழு நாட்களும் கிரகநிலை அமைப்பு எப்படி இருக்குது, வருகின்ற நாட்களில் இவங்களுக்கு எந்தெந்த விஷயம்லாம் சாதகமாக இருக்குது, எந்தெந்த விஷயம்லாம் இவங்களுக்கு பாதகமாக இருக்குது, இன்னும் இவங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக இருக்க எந்த கடவுளை வழிபடணும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மீனராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் அல்லது நண்பர்கள் வகையில் யாராவது மீனராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மீன ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஜோதிட ரீதியாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குது அல்லது ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த மீனராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்களில் கிரகநிலை அமைப்பு எப்படி இருக்குது, வருகின்ற நாட்களில் நம்மளுடைய மீனராசி அன்பருக்கு ராசியில் சுக்கிரன், தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சூரியனும் புதனும், தைரிய வீரியஸ்தானத்தில் குரு சந்திரன், பஞ்சமஸ்தானத்தில் செவ்வாய், ரண ருண ரோகஸ்தானத்தில் பார்த்தீங்கன்னா கேது பகவான், அயனசயன போகஸ்தானத்தில் பார்த்தீங்கன்னா சனி பகவானும் ராகு என கிரக நிலைகள் அடுத்து வருகின்ற ஏழு நாட்களுமே இவ்வாறு அமைந்திருக்கு. இதனால் இவங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்கள் நிகழ இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம் வாங்க. எப்பவுமே நம்மளுடைய மீனராசி அன்பர்கள் ஏற்றத்தாழ்வு பார்க்காம எல்லோரிடமுமே சமமாக பழகக்கூடிய ஒரு அற்புதமான குணம் கொண்டவங்க. இவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் கொடுத்த வாக்கை காப்பாற்றி நல்ல ஒரு மதிப்பு, நல்ல ஒரு பெயர், புகழ் இதெல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான வாரமாக இந்த வருகின்ற வாரம் இந்த மீனராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். வருகின்ற நாட்களில் பண வரத்து ஓரளவுக்கு திருப்திகரமாக இருக்கும். மனதில் ஏதோ ஒரு விதத்தில் டென்ஷன், ஒரு விதமான பாதிப்பு இதெல்லாம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன சோர்வு வர மாதிரி இருக்கும். உங்களுடைய முயற்சிகள் இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு சாதகமான பலனை பெற்றுத்தரும். புதிய நண்பர்கள் இந்த காலகட்டத்தில் அறிமுகமாவாங்க.
அவங்க மூலியமாக நிறைய நன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான வாரமாக வருகின்ற வாரம் இந்த மீனராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். வீட்டில் கூட வண்டி வாகனத்திற்காக கொஞ்சம் செலவு செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை வருகின்ற வாரத்தில் இந்த மீனராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு. வழக்கு விவகாரங்களில் இருக்கிறவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இந்த காலகட்டத்தில் சாதகமான பலன் கிடைக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கொஞ்சம் சின்ன சின்ன தடைகள் வரும். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. தொழிலில் வியாபாரத்தில் ஓரளவுக்கு லாபம் கிடைக்கக்கூடிய நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய பேச்சு சாமர்த்தியம் சிறப்பாக இருக்குது. வியாபாரத்தில் ஓரளவுக்கு லாபம் கிடைக்கும். இருந்தாலும் கொஞ்சம் கடினமாக பேசி தான் ஒவ்வொரு விஷயத்துலையும் லாபத்தை எதிர்பார்க்க முடியும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு அலுவலக பணியில் சின்ன சின்ன அலைச்சல்கள், வேலை தொடர்பாக சின்ன கொஞ்சம் வேலை பளு அதிகமாக இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. குடும்பத்தில் சிறு சிறு பிரச்சனைகள் அப்பப்போ வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. கணவன் மனைவி இடையே ஒருவருக்கொருவர் மனம் விட்டு பேசுகிறதுனால இந்த காலகட்டத்தில் நிறைய நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். பிள்ளைகளுடைய தேவையை இந்த காலகட்டத்தில் பூர்த்தி செய்வீங்க. உறவினர்கள் வருகை இருக்கிறதுனால செலவுகள் கொஞ்சம் ஆகக்கூடிய சூழ்நிலை இருக்குது. பெண்களை பொறுத்தவரையிலும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு முயற்சியுமே உங்களுக்கு வெற்றியாக அமையக்கூடிய ஒரு யோகமான வாரமாக இந்த மீனராசி அன்பர்களுக்கு வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். பணம் வரத்து ஓரளவுக்கு திருப்திகரமாக இருக்கும். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய பேச்சு சாமர்த்தியத்துக்கு நல்ல ஒரு வெற்றி கிடைக்கக்கூடிய யோகமான வாரமாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். மாணவர்களை பொறுத்தவரையிலும் பாடங்களை படிக்கும்போது ஒரு முறைக்கு ரெண்டு முறை கூடுதலாக அக்கறை செலுத்தி படிச்சிங்க அப்படின்னா நல்ல ஒரு மதிப்பெண் பெறக்கூடிய யோகம் இருக்குது. உங்களுடைய திறமைக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். நல்ல ஒரு வெற்றி கிடைக்கக்கூடிய சூழ்நிலையில் இருக்குது. மீன ராசியில் பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. பூரட்டாதி நான்காம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் ரொம்ப மகிழ்ச்சிகரமாகவும் நல்ல ஒரு முன்னேற்றமும் நல்ல ஒரு யோகமான வாரமாகவும் வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இந்த மா மாதத்தை பொறுத்தவரையில் நீங்கள் செய்கிற ஒவ்வொரு முயற்சியுமே உங்களுக்கு வெற்றியாக அமையும். தாய் மாமன்கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுங்க. ஏன்னா சின்ன சின்ன கருத்து மோதல்கள் ஏற்படுவதற்கான ஒரு சூழ்நிலை இந்த வருகின்ற வாரத்தில் இந்த பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு அமையும். ஒரு சிலருக்கெல்லாம் வாக்கு கொடுத்துருப்பீங்க, அந்த வாக்கை கரெக்டாக நிறைவேற்ற முடியாத சின்ன சின்ன இன்னல்களுக்கு ஆளாக வேண்டிய ஒரு சூழ்நிலையில் இருக்குது. கவனமாக இருக்கிறது நல்லது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க அதிகமாக உழைக்கணும். உழைப்புக்கேற்ற பலன் கிடைக்கும். இருந்தாலும் கடுமையாக வேலை செஞ்சீங்க அப்படின்னா தான் நல்ல ஒரு பெயர் புகழ் இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. வேலை செய்யும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கவனக்குறைவாக செ செயல்பட்டீங்க அப்படின்னா உங்களுடைய பேருக்கு கூட சின்ன சின்ன அவப்பேறுகள் கிடைக்கக்கூடிய சூழ்நிலையில இருக்குது. அதனால் உத்தியோகத்தில் இருக்கிறவங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். வேலை தேடிட்டு இருக்கவங்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. திருமண வயதில் இருக்கிறவங்க வரன் தேடிட்டு இருக்கீங்க, ஆனால் வரன் வந்து கிடைக்கிறதுல சின்ன சின்ன தடைகள் வரும். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் வார்த்தைகளை வந்து தடிமனாக ஒரு சிலர்லாம் பேசக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். வருகின்ற ஏழு நாட்களும் மகிழ்ச்சி நிறைந்த நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். எந்த காரியெல்லாம் உங்களுக்கு தடையாக இருந்ததோ அந்த காரியங்கள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் ஒவ்வொன்றா நடைபெறக்கூடிய யோகம் இருக்குது. மாணவர்களுடைய கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். இதுவரை எதெல்லாம் உங்களுக்கு தொந்தரவாக இருந்ததோ, எந்த நோயெல்லாம் உங்களை பாடாப்படுத்துச்சோ அந்த நோயெல்லாம் படிப்படியாக உங்களை விட்டு விலக ஆரம்பிக்கும். மனதில் ஒரு விதமான குமரல், ஒரு விதமான பிரச்சனை, ஒரு விதமான குழப்பம் இருந்தது இல்லையா, அந்த குழப்பங்கள் எல்லாமே படிப்படியாக குறையும். வரக்கூடிய உபரி வருமானமும் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். அதனால் மகிழ்ச்சிகரமான வாரமாக வருகின்ற வாரம் இந்த உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். தொழிலில் வியாபாரத்தில் கூட வருகின்ற நாட்களில் நல்ல ஒரு வருமானம் கிடைக்கக்கூடிய நாட்களாக அமைந்திருக்கு. வேலை பளு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். உங்களுடைய உழைப்புக்கேற்ற பலன் வருகின்ற நாட்களில் கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். மற்றவங்க கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுங்க. குடும்ப விஷயமாகட்டும், தொழில் ரகசியமாகட்டும் வெளியில் அதிகம் வந்து யாருக்கிட்டையும் பகிர்ந்துக்காமல் இருக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்கிடையே சின்ன சின்ன வாக்குவாதங்கள் வரக்கூடிய சூழ்நிலையெல்லாம் இருக்குது. கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்வது ரொம்பவும் நல்லது. பெண்களை பொறுத்த வரையிலும் வருகின்ற நாட்கள் ரொம்ப மகிழ்ச்சிகரமான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். குறிப்பாக வேலைக்கு செல்கிற பெண்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருக்குது. வேலை செய்கிற இடத்துலையும் கூட நல்ல ஒரு பெயர் புகழ் இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் மகிழ்ச்சிகரமான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். புதிய ஒப்பந்தங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் கையெழுத்தாகும். தொழிலதிபர்கள் பங்குதாரர்கிட்ட பேசும்போது கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த அந்த சின்ன சின்ன பிரச்சனை எல்லாமே சரியாகி வருகின்ற நாட்களில் நல்ல ஒரு ஒற்றுமையை எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி மனைவி வழி உறவுகளால் ஏதாவது ஒரு நல்ல செய்தி வரும். ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்திங்கன்னா மனைவி வழி சொத்துக்கள் வராமல் சின்ன சின்ன தடைகள் இதுனா வரையிலும் இருந்திருக்கும். இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணிங்க அப்படின்னா மனைவி வழி சொத்துக்கள்லாம் உங்களுடைய கைக்கு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. வியாபாரத்தில் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கொள்முதலை அதிகப்படுத்துங்க. வருகின்ற நாட்களில் நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. வியாபாரத்தை விரிவுபடுத்தலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக விரிவுபடுத்துங்க, நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். போட்டியாளர்கள்லாம் உங்களை விட்டு விலகி செல்வாங்க. எதிரிகளுடைய தொல்லை படிப்படியாக குறையும். பெண்களை பொறுத்த வரையிலும் வருகின்ற நாட்கள் மகிழ்ச்சிகரமான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். வேலை செய்கிற இடத்துல கூட நல்ல ஒரு மதிப்பு, பெயர், புகழ் இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. செய்து வரும் தொழிலே சின்ன சின்ன நுணுக்கங்களை இந்த காலகட்டத்தில் பயன்படுத்துவீங்க. அது எல்லாமே ஓரளவுக்கு லாபகரமாக அமைந்திருக்கு. வேலை பளு மட்டும் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். அதனால் கரெக்டான டைமில் உணவு எடுத்துக்க முடியாத ஒரு சூழ்நிலையில் ஒரு சிலருக்கு ஏற்படும். அதனால் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துறது நல்லது. இந்த ரேவதி நட்சத்திரக்காரங்க திருமண வயதில் இருக்கிறவங்க வரன் தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணுங்கள். நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய யோகம் இருக்குது. தினமுமே உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கணும் அப்படின்னா தினமுமே விநாயகருக்கு அவல் படைத்து வழிபட்டுட்டு வாங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றம் வரும். நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை மட்டும் இந்த மீனராசி அன்பர்கள் செய்கிறது ரொம்பவும் நல்லது. முடிந்தால் ஸ்ரீ கணபதியை வணங்கிட்டு வாங்க. உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே படிப்படியாக நிறைவேறும். போட்டிகள் குறையும். எல்லாவற்றிலும் வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நன்மை நிறைந்த நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். முடிந்தால் இந்த ஒரு விஷயத்தை மட்டும் தினமுமே வீட்டு பூஜை அறையில் விநாயகர் அகவல் படித்துட்டு வாங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றம் உங்களுடைய வாழ்க்கையில் வரும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.